ஹலோ வணக்கம். நம்ம காஞ்சிகிரி SVT Cars பார்த்தீங்கன்னா பாருங்க, பரபரப்பாக ரெண்டு ஸ்விஃப்ட்டு சூப்பராக. அதாவது என்ன சொல்கிறேன்னா, போகணுன்னு எடுத்து நம்ம ஃபாலோவர் மக்கள் எல்லாருமே ஸ்விஃப்ட் இருக்குதா, VDI இருக்குதா, Swift VDI இருக்குதா, Swift VDI இருக்குதா அப்படியே கேட்குறாங்க. அதுக்காகவே ரெண்டு வண்டி லட்டு மாதிரி பிடிச்சிட்டு வந்துருக்குறேங்க. வண்டி ஃபஸ்ட் கோயம்புத்தூர் வண்டி, ஒரே ஓனரு, ஒயிட் கலரு, கத்தி மாதிரி பாடி லைன் இருக்குது. பார்க்கலாம், லைட்டு, டயரு பார்க்கலாம் வாங்க. டயர் ஒரு 70-50% இருக்குங்க. சுத்த தெளிவான வண்டிங்க. அதாவது மில்லர் அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்கு, 4 பவர் விண்டோ, லாக் சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000. எல்லாம் பாருங்க, Android set, music system, power steering, power window, seat cover, full mat, cut mat எல்லாமே வந்துடும். இது சொல்கிறக்கே ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இங்க பாருங்க, பேக் சீட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். டிக்கி பார்க்கலாங்க பாருங்கள், ஸ்டெப்பன் டயரு, புது டயரு, வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியான வண்டிங்க பாருங்க. எல்லா டோரையுமே பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி 4 டோரையும் தெளிவாக இருக்குது பாருங்கள், பக்கா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். பாருங்க எல்லாமே காமிங்க, சுத்தமான வண்டின்னு சொல்லுவேன் நான், அந்த மாதிரி சுத்தமான பீஸு. இன்ஜின் ரூம் பார்க்கலாங்க பாருங்க, சேஷ நம்பர்லேருந்து இன்ஜின் ரூம்லேருந்து எல்லாம் பக்கா கிளியராக இருக்குது. 97,000 ஓடிக்குது. இன்ஜின் ரூம் பாருங்கள். அதாவது நியூ இயர் ஆஃபராக ஒவ்வொருத்தரும் 50,000 40,000 ஆஃபர் கொடுக்குறோமாங்க. நான் 5.5 லட்ச ரூபா சொன்ன வண்டியை வெறும் 4,95,000 ரூபாய்க்கு நியூ இயர்க்குள்ளே வந்தீங்கன்னா 6 ஃபஸ்ட்டு வரீங்களா எடுத்துக்கலாம். 2015 10வது மாதம், ஒரே ஓனர், டீசல் வண்டி, கோயம்புத்தூர் நம்பர். இந்த வண்டி 4,90,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்குறேன். யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், உடனே புக்கிங் போடுங்க. வண்டி 100% கேரண்டியாக இருக்குது. அடுத்தது பார்க்கலாங்க. இப்போ தான் வந்துச்சுது. சும்மா அப்படி எப்படி இருக்குது பாருங்க, சிங்கம் மாதிரி நிற்கிது பாருங்க. இது சொல்லவே வேண்டியதில்லை, வேறு லெவல். கோபி நம்பர், லோக்கல் நம்பருங்க. ஒயிட் கலர் வண்டி, டீசல் வண்டி. பார்க்கலாம், லைட்டு, டயர் 4 new tyre, original new tyre, அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இது அப்படி தானுங்க. மில்லர் பாருங்கள், அப்படியே automatic, 4 power window, lock system, ABS air bag, air bag, single air bag வந்துருங்க. கிலோமீட்டர் 1,10,200 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. எல்லாம் மியூசிக் சிஸ்டம், ஏசி, சீட் கவர்லாம் பாருங்கள், வண்டிக்கு தகுந்த மாதிரி. 17 மாடல் இது, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. ரெண்டு ரிமோட் கீங்க. வண்டி வேறு லெவல் வண்டிங்க. 4 டயர் பூசு, கிலோமீட்டர் 1.10. பேக் சீட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் ஒரு வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணலைங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோடனே வீடியோ போகிற டைம் மணி 6 ஆகி போச்சுன்னு போட்டு. எவ்வளோ க்ளீன் கண்டிஷன் இருக்குது பாருங்க.
வெரி வெரி நீட் வண்டி. அது லோக்கல் நம்பர், கோபிசெட்டிபாளையம் நம்பர், ஒரே ஓனர், டீசல் வண்டி. எவ்வளோ கத்தி மாதிரி இருக்குது பாருங்க வண்டி. பாடி லைன் அப்படியே சார்வாக இருக்குது. ஷோரூம்லேருந்து வெளியே வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. ரெண்டு வண்டியுமே மக்கள் வாடிக்கையாளர் நம்ம ஃபாலோவர் மிஸ் பண்ணிடாதீங்க. இது அப்படி தாங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சேஸ் நம்பர்லேருந்து எல்லாம் இன்ஜின் ரூம் க்ளீன் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. உண்மையிலேயே நான் இது நாள் வரைக்கும் எத்தனையோ வண்டி எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு வண்டி அமைஞ்சது அப்படி குவாலிட்டியான வண்டிங்க. இது 2017ங்க, ஒரே ஓனர், கோபிச்செட்டிப்பாளையம் நம்பரு, 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி நியூ இயருக்கு வந்து ஆஃபராக இது வந்து 6 லட்ச ரூபாயில் உடச்சி தர்றேங்க. அதாவது 5,80,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனல் கொடுத்துட்றேங்க. 2017ங்க, 14ன்னு நினச்சிக்காதீங்க, 17 மாடல் சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர், இந்த வண்டி சிங்கிள் ஓனர். இது 17, இது 15, ரெண்டு டீசல் VDI, ரெண்டு லோக்கல் நம்பரு, ஒரே ஓனர். 5,80,000 ரூபா, 4,90,000 ரூபா. 2015, 2017. எது பிடிக்கினாலும் ஃபோன் பண்ணுங்கள், நேரில் வாங்க. லோன் வேணால் இந்த வண்டி இது வரைக்கும் லோனை பற்றி பேசவே இல்லை. இந்த ரெண்டு வண்டிக்குமே லோன் வாங்கி தரேன். நேரில் வாங்க, சந்தோஷமாக புத்தாண்டை கொண்டாடலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய SVT car சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.